எல்லாருக்கும் வணக்கம். ஒரு மோமோஸ் சாப்பிட்றதுக்காக ஒரு பையன் 85 லட்ச ரூபா மதிப்புள்ள தங்க நகைகளை கொண்டு போய் கடைக்காரில் கொடுத்துட்டு மோமோஸ் சாப்பிட்ட விஷயம் வந்து உத்தரப்பிரதேசிய ஒரு குழு குலுக்கியிருக்கு. என்ன நடந்துச்சு அப்படின்னா, உத்தரப்பிரதேச மாநிலம் திவோரியா அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து ஸ்ட்ரீட் ஃபுட்டு, அந்த ஸ்ட்ரீட் ஃபுட்டில் வந்து அப்பா அடிக்கடி வந்து அந்த பையனுக்கு வந்து மோமோஸ் வாங்கி கொடுப்பாரு போல. அந்த மோமோஸ் அந்த பையனுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. சில நேரங்களில் வீட்டிலேருந்து அப்பாவோட காசு வாங்கிட்டு போய் கடையில் கொண்டு போய் கொடுத்து அந்த பையன் சாப்பிட்ருக்கான். அந்த மோமோஸ்க்கு ரொம்ப அடிமையாயிட்டான் அந்த பையன். அந்த 5 வயசு பையன் இதே கன்னியூ ஆகிட்டு இருக்கும்போது அவனுக்கு வந்து இதே பழக்கத்துக்கு வருது, உடம்பு சரியில்லாம போகுது, வயிறு சரியில்லாம போகுது, மோமோஸ் கண்டினியூவாக சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி வீட்டில் வந்து சொல்லியிருப்பாங்க அந்த பையன்கிட்ட. அவன் கேட்காம எனக்கு மோமோஸ் சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் காசு கேட்காம நகையை கொடுங்க, கோல்டை கொடுங்க, செயின் இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, என்ன திடீர்னு செயினை கொடுங்கிறேன், நகையை கொடுங்கிறேன், ஒன்றும் புரியலையே, திடீர்னு இவனுக்கு யார் சொல்லி கொடுத்தது அப்படின்னு சொல்லி அவனுக்கு சந்தேகம் வருது. சந்தேகம் வந்ததுக்கப்புறம் இப்படி சொல்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு நேராக அவனை கூட்டிகிட்டு போய் கடையில் விசாரிக்கும் போது எங்களுக்கு ஒன்றும் தெரியாது, இதை பற்றி எங்களுக்கு தெரியாது. அவன் கேட்குறான், நான் கடைக்கு வருவான், காசு கொடுப்பான், நாங்கள் மோமோஸ் கொடுப்போம் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு சந்தேகம், திடீர்னு காசு கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி வீட்டில் உள்ள அலமாரிலாம் போய் செக் பண்ணும்போது பார்த்தா 85 லட்ச ரூபா மதிப்புள்ள நகைகள் இருந்தது. அந்த நகைகள் எதுவுமே இல்லை. அந்த நகையில எங்கே போச்சுன்னு கேட்டிங்க அப்படின்னா, அந்த நகையெல்லாம் எடுத்து கொண்டு போய் கடைக்காரன்ட்ட கொடுத்துட்டு அந்த கடைக்காரன்ட்ட மோமோஸ் வாங்கி சாப்பிட்ருக்கான் அந்த பையன். இந்த கோல்டு செயினை கொடுத்தான், இந்த செயினை கொடுத்தோம் அப்படின்னா அந்த மோமோஸ் தருவாங்கிறது அந்த பையன் தெரிஞ்சிருக்கு. அதனால கண்டினியூவாக கொண்டு போய் கொடுத்து கொடுத்து சாப்பிட்ருக்கான் அந்த பையன். சாப்பிட்டதுக்கப்புறம் போலீஸில் அந்த பையனோட அப்பா புகார் விசாரிக்கும் போது, போலீஸில் விசாரிக்கும் போது தெரியுது, மூணு பேர் அந்த கடைக்காரோட 3 பேர் மட்டும் அந்த பையன் சொல்றான், இந்த அங்கிள் இருப்பாங்க, இந்த அங்கிள் இருப்பாங்க அப்படின்னு. அந்த 3 பேரும் மாட்டிக்கிறாங்க. இன்னும் என்ன நடந்துச்சு அப்படின்னா, இந்த மோமோஸ் சாப்பிட்டே ஆகணும், மோமோஸ்ல ஒரு தீவிர பக்தன் கூட சொல்லலாம், அடிக்ட் ஆகிட்டான் அந்த மோமோஸ்க்கு. அதனால இது வேல்யூ எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பையனை கடைக்காரருக்கு பண்ண முடியாம அந்த கடைக்காரங்க கூட அந்த பையனை ஏமாத்துறதுக்காக வீட்டுல என்ன இந்த மாதிரி செயின் இருந்தால் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி அந்த பையன் கொண்டு வந்து கொடுக்க கொடுக்க வாங்கி வச்சுட்டு மோமோஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் இருந்தால் கொண்டு வா, உங்க ஊரில் இந்த மாதிரி செயின்லாம் இருந்தால் கொண்டு வா, நான் மோமோஸ் தரேன், நீ வயிறு ஃபுல்லாக சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி இந்த பையனை ஏமாற்றி இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 85 லட்ச ரூபா மதிப்புள்ள கோல்டு செயின். இந்த டவுட் எப்போ வந்துச்சு அப்படின்னா, அந்த பையன் சொல்லியிருக்கான் அப்பாட்ட போய் காசு கொடுங்க டாடி, நான் போய் மோமோஸ் சாப்பிடுன்னு சொல்லும்போது, இல்லைப்பா சில்லறை இல்லைன்னு சொல்லும்போது செயின் கொடுங்க அப்படின்னு கேட்டனால அவங்க அப்பாவுக்கு வந்து சந்தேகம், என்ன திடீர்னு செயின் கேட்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு தான் போய் அலமாரி செக் பண்ணது. அதுக்கப்புறம் கடையில் போய் விசாரிச்சு அப்புறம் போலீஸில் புகார் கொடுத்தது. இங்கே பாருங்க, ஒரு மோமோஸ் வந்து ஒரு மனுஷனை எந்த அளவுக்கு அடிக்ட் பண்ணுது பாருங்க. மோமோஸ் மேக்ஸிமம் வந்து வயிற்றுக்கு ஜீரணமாகுது. அதாவது வட மாநிலங்கள்ல அதிகம் மோமோஸ் சாப்பிடுவாங்க. உத்தரகாண்ட் பக்கம் போயிட்டீங்கன்னா அதிகம் மோமோஸ் இருக்கும்.
நேபாள், பூடானு, மணிப்பூர், நாகாலாந்து இந்த மாதிரி இடங்கள் எல்லாமே அதிகமான ஒரு மோமோஸ் தயாரிக்கிறாங்க. இப்போ எல்லா பக்கமும் மோமோஸ் வந்துருச்சு. தமிழ்நாடு வரைக்கும் மோமோஸ் வந்துருச்சு. மோமோஸ் வந்து அதிகமாக வந்து ஜீரணமாகாது, சக்தியை கொடுக்காது, ஜீரணமும் ஆகாது, வயிற்று எரிச்சலாக இருக்கும். ஆனால் அந்த மோமோஸ்க்கு அந்த பையன் அடிக்ட் ஆகி, அந்த டேஸ்ட்டுக்கு அடிக்ட் ஆகி எந்த மாதிரி விஷயத்தை பண்ணியிருக்காங்க பாருங்க. என்றைக்குமே கடைக்கு ஒரு பையனை கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னா அதே கண்டினியூவாக பழக்கம் வச்சிருந்தோம் அப்படின்னா இந்த பழக்கம் வீட்டிலேருந்து காசு திருடுவான், நகை திருடுவான், இந்த மாதிரி ஒரு பழக்கங்கள் ஆரம்பிச்சிடும். கடையை கூட்டிட்டு போனால் கையோட பார்சல் வாங்கி வீட்டில் கொடுத்தோமா முடிஞ்ச அளவு ஸ்டாப் பண்ணிக்கிறது தான் நல்லது. இந்த நியூஸ் வந்து உத்தரப்பிரதேசில் அந்த மாவட்டத்தை ஒரு ஒரு வைரலாக பேசப்படுது இந்த நியூஸு. சின்ன பிள்ளைகளுக்கு இந்த பழக்கம் பழகாதீங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு இதை பற்றி. ரெண்டாவது, பரவாயில்ல இதாவது பண்ணானே மொத்தமாக கொண்டு போய் இருக்கிற மொத்த செயினையும் கொடுக்காம பாதியாக விட்டு போனானே அப்படின்னு சொல்லி. ரெண்டாவது, இது ஏமாத்தாம கொடுத்து தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணங்கள் இருக்கே அப்படின்னு சொல்லி பல பேர் பல விதமாக கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த நியூஸ் ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.